ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்க்காக நான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி காட்டினது. இதில் ஃப்ரண்ட்டில் பிரின்சஸ் கட் வச்சுட்டு போட் நெக் வச்சுருக்கேன். பேக் சைடில் இந்த மாதிரி ஹோல் டைப்பில் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரியே ரெடி பண்ணியிருக்கேன். அதே சமயம் இதே ப்ளவுஸ் தான் நான் கிளாஸ்க்கும் எடுத்தேன். ஓகேங்களா? இப்போது இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நான் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அவங்க எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறதுக்கு பார்க்குறேன். ஓகேங்களா? இல்லைனா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட போடுவேன், அதில் கூட செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லிவிட்டு நான் எப்போ ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் நான் இப்போ இதை கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுறேன். இடையில வந்து ரொம்ப ஒரு மாதிரியாகவே இருந்துச்சா, அப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தேன், எந்திரிக்கவே தோணல, அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே லேசியாக போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்கிட்ட உள்ள பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் என்னால் தைக்க முடியல அப்படின்னா, மோஸ்ட்லி பகலில் தைக்க முடியல அப்படின்னா நைட்டில் தைப்பேன். நைட்டில் தைக்க முடியல அப்படின்னு நைட்டில் நல்லா தூங்கியிருக்கேன் அப்படின்னா கரெக்டாக கரெக்டான டைமில் நைட்டில் நான் தூங்கிட்டேன் அப்படின்னா பகலில் எந்திரிச்சு தைப்பேன். இப்போ இந்த மூணு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும். அது காலையில் நான் எந்திரிச்சு கட் பண்ணி வச்சு கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணலாம் எனக்கு டைம் இருக்காது. சரி கட் பண்ணிவிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் நைட்டே வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து மோட்டிவேஷன் மாதிரி நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் என்கிட்ட கொஞ்சம் பணம் இல்லாத போலாம் நான் வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாதவங்களாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கள்ல, கொஞ்சம் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாதவங்க நமக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எனக்கு யார் ஹெல்ப் பண்ணால், நான் வந்து முழுக்க முழுக்க இப்போது டெய்லரிங் பற்றி தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? எப்படியும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. இந்த இதுக்கு வந்து இந்த தொழிலுக்கு எனக்கு யார் யாரெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் ஹெல்ப் பண்ணாங்க, தெரிஞ்சவங்க வீட்டில் உள்ளவங்க மிஷின் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டேஜ் வந்து நான் இப்போது வெளியே போகிறேன் அப்படின்னா அதுக்கெலாம் வந்து எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அப்போது அப்போது அந்த டைமில் நம்மளுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசு புதுசாக நம்ம டிசைன்லாம் வச்சு தச்சு கொடுக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்போம். அப்போ தான் கஸ்டமர் வருவாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அப்போது வந்து லேஸ் வாங்குற மாதிரி இருக்கும், நாட்டு வாங்குற மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று கடையில் வாங்குற மாதிரி இருக்கும் எக்ஸ்ட்ராவாக. எல்லா கஸ்டமரும் நம்மள்ட்ட வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது, நம்ம தான் வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாரியை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, இதில் ப்ளவுஸ் இருக்குடி கட் பண்ணி எனக்கு ப்ளவுஸ் தச்சு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் லைனிங் எடுத்து வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்போது நம்ம தான் எடுத்து நம்ம வந்து நம்ம காசு போட்டு எடுத்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அட்வான்ஸ் கேட்டாலும் சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. மொத்தமாக சொல்லிவிடு, தச்சுட்டு சொன்னீங்கன்னா எவ்வளோ எவ்வளோன்னு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் தச்ச பிறகும் லேட்டாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா, இல்லை லைனிங் எடுக்க முடியாது, இல்லைன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா தான் பண்ண முடியும் அப்படிலாம் எடுத்தோடனே ஸ்டார்டிங்லலாம் பேச முடியாதுல்ல. கொஞ்சம் கஸ்டமருக்காக நம்மளும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும்ல. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவோம், சரி நம்ம வாங்கி பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் மைண்ட் வந்து நம்மளுக்கு வரும். ஆனால் அதை வாங்குறதுக்கு நம்மள்ட்ட பணம் இருக்காது. போய் நம்ம போய் வேறு கடையில் வாங்கணும், வாங்குறதுக்கு நம்மள்ட்ட பணம் இருக்காது. இப்போ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம தச்சு கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு நம்ம பணம் போட்டு நம்ம வந்து எல்லா பொருளையும் வாங்கி அதை நம்ம தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமே. அந்த டைமில் வந்து எனக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு வெளியே ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கொஞ்சம் வெளியே போகணும். ஒரு மூணு மூணு கிலோமீட்டர்கிட்ட வெளியே போய், மூணு இல்லை ஒன்றரை கிலோமீட்டர்கிட்ட வெளியே போய் என்ன பண்ணணும்னா துணிலாம் வாங்கிட்டு வரணும். அங்கெல்லாம் எனக்கு அவ்வளோவா யாரும் பழக்கம் கிடையாது. சரின்ட்டு ஏதாச்சும் லைனிங் ப்ளவுஸ்லாம் கொடுத்து லைனிங் எடுத்து நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அப்படின்னா நான் வீட்டில் வந்து பணம் வாங்கி கடையில் கொடுத்துட்டு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வாங்கிட்டு வர சொல்லுவேன். சரின்ட்டு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ வரைக்கும் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், வீட்டில் பணம் வாங்கி மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். கஸ்டமர் வந்து சில பேர் உடனே கொடுப்பாங்க, சில பேர் உடனே கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நான் அப்புறமா தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பணம் வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அது நம்ம வீட்டுக்கு எதுக்காச்சும் செலவுக்காக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பணத்தை வாங்கி இவங்க கொடுப்பாங்கங்கிறதுக்கு நம்பி நம்ம வந்து வாங்குவோம். அப்போது அந்த கா அந்த காசு கொடுக்கல அப்படிங்கிறப்போ நம்ம குடும்பத்திலேயே கொஞ்சம் பிரச்சனை ஏதாச்சும் வரும். இதுக்கு தான் நீ முன்னாடியே காசு வாங்கிட்டு பண்ணியிருக்கணும், இல்லைனா உடனே கேட்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, சில பேர் கொடுக்கும்போது சுத்தமாக நம்மள்ட்ட பணமே இருக்காது. இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக லாக் ஆகும். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் நான் வந்து அந்த தெரியாத பர்சன், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண பர்சனை வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன். மீட் இல்லை, ஃபோன் பண்ணி பேசுகிறேன். பேசுகிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வெளியே போய் வாங்கிட்டு வர முடியாது. அதனால் ஒன்று அப்பா போவாங்க, அப்படி இல்லைன்னா கொண்டு வந்து எனக்கு கொடுக்க முடியுமா, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், அதனால் கொண்டு வந்து நான் ஏதாச்சும் எனக்கு வேணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனேன்னா, இந்த கலர் லைனிங் வேணும், இந்த கலர் லேஸ் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறேன். நான் என்னோடய மைண்ட் செட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடை வச்சுருக்கவங்க கடை வச்சுருக்கவங்களுக்கு இப்போ போய் போய் வந்து அவங்க வந்து கொடுக்கணும்னு நம்மளுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுல்ல. அவங்க வந்து நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப் அப்படிப்பட்ட அவசியம் கிடையாது. கடை வச்சுருக்காங்க, நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆனால் நான் கேட்கும்போது நானே பயந்துக்கிட்டு தான் கேட்டேன், என்னடா எப்படி ஒத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டேன். வாங்குகிற லைனிங்க்கும் லேஸ்க்கும் நம்ம வந்து போய் போய் கொடுத்துட்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி நினப் நினப்பாங்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டேன். நினச்சிக்கிட்டு கேட்கவும் அவங்க என்ன சொன்னாங்க, சரிம்மா நான் வந்து கொடுத்து அனுப்புகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் எனக்கு வேணும், டைலரிங் சம்மந்தமாக எனக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டா போதும். அவங்க பசங்க வரும்போது ஈவினிங் டைமில் எனக்கு வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க. நானும் வாங்கி அதை வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருவேன். அதாவது நாளைக்கு தேவையானதை மொதல் நாளே கேட்டு நான் வாங்கி வாங்கி வச்சுருவேன். ஆனால் அப்பப்போ காசு வந்து கொடுத்து அனுப்பிடுவேன் அந்த டைமில். அவங்களுக்கு வந்து இப்போ இது வரைக்குமே அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒன்லி ஃபோனில் மட்டும்தான் பேசியிருக்காங்க. ஸோ அந்த பையனுக்கு இந்த வீடுன்னு சொல்லவும் அவங்க வந்து கொ கொண்டாந்து பையன் அந்த பையன் கொண்டாந்து கொடுக்குறான். இப்படியே தான் போயிட்டுருக்கு. எந்த ஒரு என்னை யாருன்னே தெரியாது. என்னை நம்பி வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. வந்து கொடுத்துட்டு காசு கொடுத்துருவோம், வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொ- கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த மாதிரி தான் போணுச்சு. அவங்க கொடுப்பாங்க, நான் காசு கொடுப்பேன், போயிடுவாங்க. அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு மூணு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து எனக்கிட்ட லைனிங் எடுக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட சொன்னால் கொடுப்பாங்கன்னு தெரியும். ஆனால் என்கிட்ட பணம் இல்லை. நான் வந்து இது மாதிரி எனக்கு கொடுத்து அனுப்புங்க, நான் அப்புறமா உங்களுக்கு பணம் தரேன். கஸ்டமர் வந்து நான் இப்போ தச்சு கொடுத்தோன்னே அவங்க எனக்கு பணம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து தச்சு கொடுத்த உடனே கண காசு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் அவங்க நான் தச்சு கொடுத்துட்றேன், கொடுத்தோடனே அவங்க பணம் கொடுப்பாங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். அப்பயுமே ரொம்ப பயம். ஏன்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த ஆர்டர் போயிடும். ஸோ அதனாலேயே வந்து நம்ம பேசும்போது தெளிவாக பேசுகிறோம், இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு வேளை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆர்டர் அவ்வளோதான், நம்மளுக்கு அதுக்கப்புறம் அதில் வராது. ஸோ இல்லைன்னா நம்ம வேறு யார்கிட்டயாச்சும் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கடன் வாங்கி தான் நம்ம வந்து கொடுக்கணும். அப்போது நான் கால் பண்ணி கேட்கும்போது அவங்க அதெல்லாம் பரவாயில்லம்மா நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஏ நான் வந்து இவங்களுக்கும் ஸ்டிச் பண்ணி ஒரு நைட்டு ஒரு ஒன்பது மணி போல் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். நைட்டு ஒன் நைட்டு தான், ஆனால் நைட் ஆகிட்டு கொடுத்தேன். கொடுத்த உடனே உடனே காசை வாங்கிட்டு போய் அங்கே போய் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி கொடுத்தீங்களாக்கா, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்றைக்கி தான் மீட் பண்ணுறோம். நாங்கள் கொண்டு போய் கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த கடையெல்லாம் எப்படி இருக்குது அப்படியே பார்த்துட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கப்புறமா அப்படியே நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா, நான் வந்து ஏதாச்சும் என்கிட்ட பணம் இல்லாதப்போ நான் ஏதாச்சும் கேட்குறேன் அப்படின்னு பணம் இருந்தால் கொடுத்துருவேன். பணம் இல்லாதப்போ நான் கேட்குறேன் அப்படின்னா இந்த மாதிரி கடன் கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா நான் அதை கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்துட்டு நான் வந்து அதில் வர காசை எடுத்து நான் திரும்ப அவங்களுக்கு கொடுத்துருவேன். இப்படியே கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு நோட்டு மாதிரி போட்டு, சின்ன நோட்டு மாதிரி போட்டு வச்சு இது மாதிரி நான் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டேனோ அதெல்லாம் அனுப்பி விட்ருவாங்க, கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ வரும், ஒரு ஆயிரரூவா சேர்ந்துட்டுனா நான் ஆயிரரூவாயை மொத்தமாக கொடுத்துருவேன். ஏன்னா வந்து இருபது பத்து நூற்றி இருபது, ஒரு ரெண்டு மீட்டர் லைனிங் எடுக்கிறோம், மூணு மீட்டர் லைனிங் எடுக்கிறோம், நூற்றி இருபது நூற்றி பத்து அந்த மாதிரிலாம் போணுச்சு அப்படின்னா நம்ம சில்லற காசெல்லாம் தேடணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சில்லற சில்லறையாக அப்பப்போ அன்னன்னைக்கு பொறுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். இதே மொத்தமாக பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி மொத்தமாக சேர்ந்து ஒரு பணமாக சொல்கிறாங்க அப்படின்னா அது கொடுக்கறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்களுக்கு ஐநூறுரூவா கொடுக்கணும் அப்படின்ட்டு சேர்த்து வச்சு நம்ம கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பழக்க வழக்கம் நல்லா தான் பேச ஆரம்பிச்சிட்டோம். நல்லாவே நல்லா பழக்க வழக்கத்துக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரைக்குமே நான் வந்து எனக்கு வேணும்னா நான் வாங்கிப்பேன். மொத்தமாக இருக்கும்போது பணம் இருக்கும்போது நான் வந்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் முடிய முடிய இவ்வளோ இவ்வளோ வாங்கியிருக்கு வாங்கியிருக்க Suganthi அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவாங்க கணக்கு நோட்டை. முதல்ல சின்ன நோட்டு வச்சுருந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் பெரிய நோட்டு வச்சுருந்தாங்க. இப்போ நல்லா பெரிய நோட்டாக போட்டு என் பேரை எழுதி வச்சுட்டாங்க. எந்த பொருள் வாங்கினாலும் நான் போய் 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 சும்மா வாங்கிட்டு வந்துடுவேன். மொத்தமாக அவங்க மாதம் கடைசியில் அவங்க வந்து நோட்டில் இவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு அனுப்பி விட்ருவாங்க. நான் அதை வந்து அவங்களுக்கு எப்போ என்னால் முடியுதோ, ஆனால் இன்றைக்கி தான் வேணும் பணம் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டாயமெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போகிறப்ப எப்போ பார்த்தாலும் கடன் வாங்குறதுக்கே போகிறாங்களே அந்த மாதிரி மூஞ்ச காட்டுறது, எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி எடுத்து கொடுக்காம சலிப்பாக பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நல்லா ஜாலியாக பேசுவாங்க, அழகாக எடுத்து கொடுப்பாங்க. நம்மளும் பணம் இருக்கும்போது நான் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக போட்டுருவேன். இப்போ ஒன்றாந்தேதி இப்போ முப்பதாந்தேதி அவங்க நோட்டில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னா அதை வந்து அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் போது அதனால் ஒன்றாந்தேதியே கொடுத்துடணும் அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட எப்போ இருக்கோ நான் கொடுத்துருவேன், அவங்களும் ஓகே சொல்லிவிடுவாங்க. சில நேரத்தில் எனக்கு லேட் ஆணுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து தேதி பதினஞ்சு தேதிக்கு மேலெலாம் ஆணுச்சு அப்படின்னா நான் சொல்லிவிடுவேன், அக்கா இந்த மாதம் முடியல, நான் கொஞ்சம் வந்து அடுத்த மா இன்னும் இந்த மாதம் முடியலன்னா இப்போதைக்கு முடியல, கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினச்சிக்காதீங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே அவங்க எங்கே போயிட போகிற, இங்கே தானே இருக்க போகிற அப்படிம்பாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து எல்லாருக்கிட்டே இருந்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளை யார் வந்து முழுசாக நம்புகிறாங்களோ, நம்ம வந்து யாருக்கு முக்கியம்னு தோணுதோ அவங்கக்கிட்டேருந்து தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரும். இல்லை காசு தான் முக்கியம் அப்படின்ட்டு பழகுறவங்க இந்த நாள்னால் இந்த நாளில் கொடுத்துடணும், இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை இந்த அக்கா. ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன சின்னதாக ப்ராடக்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போது ஒரு ஒரு நூல் கண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு நூல் கண்டு வேணும்னா அந்த டைமில் அவ்வளோவா ப்ளவுஸ்லாம் வராதுல்ல. அப்போ எனக்கு ஒரு பிங்க் கலரில் ஒரு நூல் கண்டு வேணும், ரெட் கலரில் ஒரு நூல் கண்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ரூபா நூல் கண்டு வச்சு சின்ன சின்னதாக ஆரம்பிக்கிறது தானே. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சாலுமே டக்கு டக்குன்னு தீர்ந்து போகிற அளவுக்கு இப்போ துணி நிறையா வருது. இருந்தாலுமே நான் மோஸ்ட்லி பாக்ஸே வாங்க மாட்டேன். எனக்கு வந்து எப்படின்னா ஆரம்பத்தில் நம்மளுக்கு அவங்க நம் நான் எனக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா வந்த பிறகு அவங்கள இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நான் கரெக்டாக இருப்பேன். ரொம்ப என்ன என்ன வந்துட போகுது, அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வந்துட போகுது, அது ஒரு விஷயம். நம்ம போய் பாக்ஸாக வாங்கி போட்டாலும் எவ்வளோ வித்தியாசம் வந்துட போகுது, இங்கே வாங்கினா என்ன வித்தியாசம் வந்துட போகுது, நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு உதவி பண்ணாங்கல்ல, இப்போ வந்து நம்ம நல்லா வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால உடனே அடுத்தவங்கள மாற்றிட்டு எங் போய் வெளியே போய் நான் வந்து நூல்கண்டு பாக்ஸாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது, இவங்கள்ட்ட ப்ராடக்ட் வாங்காமல் வேறு எங்கேயாவது போய் வாங்குறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. நான் இப்போ வரைக்குமே சரி, எனக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அவங்கள்ட்ட தான் வாங்குறது. அதே மாதிரி அவங்க கடையில் இல்லாத பொருளை கூட நான் கேட்டேன்னா கூட போயிட்டு அவங்க எங்கே நார்மலாக அவங்க எப்போ எங் எங்கே போய் ஜாமான் வாங்குவாங்களோ அங்கே போயிட்டு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த பொருளுக்கு என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க, இதுக்கு என்ன இவ்வளோ சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசுகிறது, எனக்கு குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறது, அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. எனக்கு கேட்கவும் தோணுனதும் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு லைனிங் இப்போ இவ்வளோக்கு எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நான் ஏன் இவ்வளோக்கு நீங்கள் வாங்குறீங்க, இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம்ல, நான் மொத்தமாக உங்கள்கிட்ட வாங்கிட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. எனக்கு அது கேட்கவும் தோணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் காசை விட மனுஷன்தான் முக்கியம். நான் எந்தெந்த பொருள்லாம் வெளியே வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கவுனுக்கு தேவையானதெல்லாம் வெளியே வாங்குவேன். ஏன்னா அது இங்கே கிடைக்காது, அதனால் வெளியே வாங்குவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லேயே இப்போ ரெண்டு மூணு நூல்கண்டுலாம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாக்ஸ் வச்சுருப்பாங்க, பாக்ஸில் வந்து இப்போ பிங்க் கலர் நூல்கண்டு சும்மா சொல்கிறேன், அதில் வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டு தான் பிங்க் கலர் நூல்கண்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம வாங்கிட்டோம். அடுத்ததுக்கு வாங்கணுன்னா அப்போ நம்ம வேணும்ல நம்மளுக்கு நூல்கண்டு அந்த கலரில் அதில் இல்லாத பட்சத்தில் நான் போய் பார்க்கும்போது பிங்க் கலர் வேணும்ன்ட்டு போவேன் அந்த கடைக்கு. போகும்போது அங்கே இல்லை அப்படிங்கிறப்போ அதை வந்து அப்போ இது எனக்கு நிறைய தேவைப்படுது அப்படிங்கிறப்போ எது எதெல்லாம் ஓரளவுக்கு நிறைய கலர் வந்து நூல்கண்டில் நிறைய கலர் எது எனக்கு தேவைப்படுதோ, கலர்னால் எப்படி சொல்கிறது, ஒரு பிங்க் கலர்னால் எனக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் வரும்னா அந்த பத்து ப்ளவுஸ்க்கும் ஒரு அஞ்சு ரூபா நூல்கண்டு பத்தாது இல்லை, அப்போ எனக்கு கொஞ்சம் பெரிய நூல்கண்டு வேணும். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன், ரொம்ப எனக்கு தேவைப்படுற கலர் எல்லாமே என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி நூல்கண்டு மட்டும் நான் எங்கேயாச்சும் வெளியே போகும்போது வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அதிகமாக தேவைப்படுற கலர் மட்டும். அது இல்லாமல் இவங்கள்ட்ட கிடைக்காத பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நான் வெளியே வாங்கி வச்சுப்பேன். மற்றபடி இவங்கள்ட்ட எந்த பொருள்லாம் கிடைக்குமோ அந்த பொருள்லாம் நான் இவங்கள்ட்ட மட்டும்தான் வாங்குவேன், வெளியே வாங்க மாட்டேன். அதே மாதிரி இப்போ மொத்தமாக பில் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா அந்த மாதிரி பில் வந்து வருது அப்படின்னா நான் கண்டிப்பாக அதுக்குள்ளே பொருளுக்குள்ளே ஜாமான் வாங்கியிருப்பேன். நான் இது வாங்கலை அது வாங்கலை நான் தனியாக கணக்கு எழுதி வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. சரி ஓகே அவங்க வந்து கரெக்டாக இருப்பாங்க, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் என்னென்ன பொருள் வாங்குறேன் அப்படிங்கிறதுலாம் கணக்கெலாம் கிடையாது. அவங்க இவ்வளோ சொல்கிறாங்களா, ஓகே இவ்வளோ பணம் ஆறாயிரரூவா இந்த மாதம் ஆறாயிரரூவா நான் கொடுக்கணுமா, சரின்ட்டு ஆறாயிரரூவா கொடுத்துருவேன். இதில் வந்து என்னக்கா இவ்வளோ வருது, இவ்வளோ ஜாமான் நான் வாங்கினேன், இந்த மாதிரிலாம் எப்படி எழுதிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சண்டை போட ஆரம்பித்தோம் அப்படின்னா என்ன ஆகும், ஒன்று அங்கே போய் ஒன்றுமே வாங்க முடியாது, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் முகப்பொல்லாப்பு வந்துடும். அதனாலேயே கரெக்டாக அவங்க சொன்னது அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ, என்ன எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ட்டு அனுப்புகிறாங்களோ நான் அந்த பணத்தை வந்து அனுப்பிடுவேன். இப்போது இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறதுக்கு நான் வாங்குற ஜாமானுக்கு அவங்க எவ்வளோ பில்லு சொல்கிறாங்களோ நான் அதை வந்து கொடுக்குறது எல்லாமே ஓகே. இதெல்லாம் இல்லாமல் இப்போ நான் வந்து போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்லி வந்து எனக்கு ஸ்டிச்சிங்க்கு டைமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தச்சுக்கிட்டே இருக்கிறதுல நான் வந்து மோஸ்ட்லி தலை சீவ தி தலை சீவுறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து நைட்டில் தான் பண்ணுவேன். நைட்டு நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தலையெல்லாம் சீவிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு படுத்து தூங்குவேன். இது நைட்டில் தான் நான் பண்ணுவேன் அதெல்லாம். பகலில் மோஸ்ட்லி தலை சீவுறது அந்த மாதிரிலாம் எப்போதும் இருக்காது. கொண்டை போட்டுகிட்டே தான் இருப்பேனா. இப்போ போ அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், போகும்போதெல்லாம் கடைக்கு எப்பயாச்சும் நான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் நான் அடிக்கடி போவேன். ஸோ அந்த மாதிரி போகும்போது தலை சீவலைன்னா என்ன Suganthi இப்படி இருக்கா, தலை சீவு, இப்படி இருக்காத, இந்த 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 வயசுலேயே இப்படி இருக்க நீனு அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பொட்டு வைக்காமல் போனேன்னா அப்படியே ஒரு பொட்டு அட்டையை எடுத்து கொடுப்பாங்க. ஒரு தடவை வந்து பொட்டு அட்டை எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு வைக்க வைக்க எனக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் பொட்டுலாம் வந்து வைக்க வைக்க என்ன ஆயிடும்னா உளுந்துரும். அதனாலே நான் வந்து அதை வைக்க மாட்டேன். வச்சு வச்சு உளுந்துட்டே இருக்கா, அதனால வைக்க மாட்டேன். அவங்க ஒரு தடவை கொடுத்தாங்க, அதை வச்சு இதை இதை வச்சுக்கோ இனிமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு கொடுத்தாங்க. நான் அதையும் எடுத்து வந்து வீட்டில் வச்சிருந்து திரும்பி ப திரும்ப மறுபடியும் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வச்சுட்டு போகிறதில்ல, இப்படியே தான் போயிட்டுருச்சு. ஏன் நீ பொட்டு வைக்கவே இல்லை, அன்றைக்கி தானே கொடுத்தேனே, வச்சுட்டு வர வேண்டியது தானே. இப்போ இந்த பொட்டுலாம் வந்து அந்த கணக்கில் வராது, புரியுதா உங்களுக்கு? இந்த பொட்டுலாம் அதில் வராது. இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நான் என்ன சொன்னேன், வேர்த்து வேர்த்து ஊற்றுறதுல அது போயிடுதுக்கா அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணாங்க, அந்த குங்குமத்துக்கு கீழே வந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் ஒன்று வைப்பாங்கல்ல, அது வந்து கொடுத்துருந்தாங்க. அதை கொடுத்து இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ குங்குமம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் ஏதாச்சும் பொட்டு இருந்துச்சுன்னா நான் எடுத்து வச்சுப்பேன். அந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த கருப்பு கலர் பொட்டு, சேப்பு கலர் பொட்டுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸில் இருக்கும் பாருங்கள் சைஸ்லாம் போட்டு, அந்த பொட்டு இருந்துச்சுன்னா அது உழுவாது இருக்கும். அதோட போகிறப்பெல்லாம் வச்சுட்டு போவேன். மோஸ்ட்லி அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறதுனாலே வச்சுட்டு போகிறது, கேட்பாங்கங்கிறதுனாலே தலை சீவுறது. இதுவே கொஞ்ச நாளாக என்ன ஆயிட்டுனா, இப்போ காலையில் எழுந்திரிச்சி நான் வந்து தலை சீவுறேன், அதுக்கப்புறம் பொட்டு வச்சுக்கிறேன். பொட்டு வச்சுட்டு நான் இப்போ வந்து ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடையில ஒரு தீபாவளி வந்துச்சு. தீபாவளி டைமில் நிறைய சாரீலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க சாரீலாம் சேல் பண்ணுவாங்க. சாரீலாம் எடுத்துகிட்டு வருவாங்களா, அதில் வந்து ஒரு சாரீ பிளாக் அண்ட் ஒயிட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொன்னேன். மேக்ஸி தைச்சி போட்டோம்னா நல்லா இருக்கும்க்கா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சாரியை வந்து எனக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. நீயே வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பணம்லாம் வாங்கலை, அவங்க என்கிட்டயே வச்சுக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி கிளிப்பு கொடுக்குறது சின்ன சின்னதாக எனக்கு அப்போ அவங்க அந்த டைமில் எனக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கஸ்டமருங்கிறத தாண்டி எனக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணும்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு தோன்றதால தானே நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்மளுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதை வச்சு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுமே தப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படிங்கிறதுனால என்கிட்ட ஒரு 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 வாரம் வரைக்கும் தொடர்ந்து காலையில் காலையில் அவங்க வந்து கற்றுக்கிறதுக்காக வந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா எப்போதுமே சரி ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கேயோ வெளியே கிளம்பி போகிற மாதிரியே இருப்பாங்களா. ஸோ அவங்க வந்து காலையில் ஒரு பத்து மணியோ பதினோரு மணியோ எனக்கு டைம் ஞாபகம் இல்லை. ஸோ அந்த டைமில் தான் நம்மள்ட்ட வந்து கிளாஸ்க்கு வருவாங்க. அப்போ வந்து நான்லாம் அப்போ தான் எந்திரிக்கிற டைமு. ஏன்னா வந்து நைட்லலாம் ஒர்க் பண்ணுவேன். அந்த டைமில் வந்து நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு பகலில் தூங்குவேன். ரொம்ப நேரம் தூங்குறது கிடையாது. பத்து மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் நான் பகலில் தூங்குவேன். ஸோ அப்படி தூங்கும்போது அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே தூங்கி எழுந்திரிச்சு பல் விளக்கிட்டு டீயை குடிச்சிட்டு உட்காந்துருப்பேன். அவங்க வருவாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்குமே கிளாஸ் வந்து எடுத்தேன். அது வந்து ஓகே, நல்லா தான் போணுச்சு. அவங்க என்னை பார்த்துலாம் என்ன இப்படி இருக்குலாம் எதுவுமே கேட்கல. இருந்தாலும் நமக்கு தோணும்ல, அவங்க அழகாக கிளம்பி வராங்க, நம்ம வந்து இப்படி இப்படி நிற்கிறோமே இப்படி இருக்கோமேங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ அடுத்த நாள்லாம் என்ன பண்ணேன், மூணு நாள் தொடர்ந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாலாவது நாள் அடுத்த நாள் வரப்போகிறாங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணிட்டேன், காலையிலே எழுந்திரிச்சு கிந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு உட்காந்துருந்தேன். எங்கள் அம்மா எல்லாம் அங்கேருந்து, என்ன இன்னைக்கு காலையிலேயே குளிச்சு கிழிச்சிட்டு உட்காந்துருக்க? இல்லைம்மா அவங்க கிளாஸ் வராங்களே அதனால தான். அதான் கேட்குறேன், நீ எதுக்கு குளிச்சுட்டு உட்காந்துருக்க? இல்லை இல்லை அவங்க ஃப்ரெஷ்ஷாக வராங்களே, நம்ம மட்டும் இப்படி இருக்கோங்களா அப்படின்னா. அதுக்கு தான் நல்லவங்களோட பழகுனா, நல்ல எண்ணம் உள்ளவங்களோட பழகுனா அவங்களோட நல்ல நல்ல பழக்கமும் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொன்னிச்சு எங்கள் அம்மா. இதில் வந்து பல்ப் வாங்கின தருணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் குளிச்சு கிழிச்சிட்டு ரெண்டு நாள் உட்காந்தேன். ஃபஸ்ட் நாள் உட்காந்துருந்தேன், அவங்க வரல. அடுத்த நாளும் அதே மாதிரி உட்காந்துருந்தேன், வரல. அடுத்த நாள் ஆமாம் அவங்க தான் வரவே இல்லையே அப்படின்ட்டு எப்போதும் போல இருக்க அன்னைக்கு வராங்க. ஏன் ரெண்டு நாள் பண்ணிட்டு மூணாவது நாள் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு நாள்லேயே செம ஓட்டு வீட்டில். எப்படின்னா, இப்போ பார்த்தியா வராங்க வராங்கன்னு கிளம்பி கிளம்பி உட்காந்துருந்தேன், கடைசியில் பார்த்தா வரல, கடைசியில் பார்த்தா வரல அப்படிங்கிற மாதிரியே ஓட்டுனாங்க.
விடைச்சாங்க. அதுலேயே வந்து ஆமாண்டா போடா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து அவங்களுக்கு மெஷர்மெண்ட், பாடி மெஷர்மெண்ட் எடுத்து சொல்லிக் கொடுக்குற கிளாஸ் தான். அதுதான் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அளவு ப்ளவுஸ்லாம் வச்சு அவங்க ஆல்ரெடி நல்லாவே ஸ்டிச் பண்ணுவாங்க. இது மட்டும் தெரியாது அப்படிங்கிறதுனால அளவு எடுத்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறதுனால நம்மள்ட்ட வந்து அந்த டைமில் வந்து கற்றுக்கிட்டாங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவங்கள பற்றி ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, நான் வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு டைமிங் பகல் பூரா தைக்காமல் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொஞ்சம் நல்லா பேசுகிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா பகல் பூரா தைக்காமல் நைட்டில் தான் உட்காந்து தைப்பேன். அந்த டைமில் என்ன சொல்லுவாங்க, நைட்டில் தைக்காத பகலில் தை பகலில் தைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி நான் என்ன பண்ணேன், சரி அதுக்கப்புறம் பகலில் தைக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தவங்க சொல்லும்போது நம்மளுக்கு மாறணும்னு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் காலையிலேயே குளிச்சுட்டு தலை சீவிட்டு பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு நல்ல பழக்கம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் குளிச்சுட்டு பகலில் எப்படி சொல்கிறது, பகல் பூரா வந்து வேர்க்கிற மாதிரி இருக்குமா, அதனால் நைட்டு குளிச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக தூங்குற மாதிரி இருக்கும். அதனால் நைட்டில் தான் குளிக்கிறது. இப்போ வந்து காலையில் குளிச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா புத்துணர்ச்சியாக நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் யூடியூப்பில் வீடியோ போடும்போதெல்லாம் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விட்றது, இந்த மாதிரி இந்த பொண்ணு போடுது பாருங்கள், இந்த பொண்ணு போடுது பாருங்கன்ட்டு எல்லாருக்குமே அனுப்பி விட்டு பார்க்க சொல்கிறது, லைக் போட சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ராஜி அக்கா. இவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணதை பொறுத்து நீங்கள் இவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து வீடியோ பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா அந்த கமெண்ட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி இருக்கும். ஸோ ஹாப்பி இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி இன்னும் ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. அதே மாதிரி எனக்கு ஒரு வேளை பொருள் தேவைப்படும் போது அவங்க வீட்டில் இல்லைன்னா கூட இந்த இடத்துல சாவி இருக்குது, அதாவது அவங்க கடையில் இல்லைன்னா கூட இந்த இடத்துல சாவி இருக்குது, அந்த சாவியை எடுத்து நீ வந்து கடையை ஓப்பன் பண்ணி நீ வந்து என்ன வேணுமோ எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு நீ என்னென்ன எடுத்திருக்கியோ அதை வந்து எழுதிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்னத்தான் தான் இருந்தாலும் அவங்க என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாலுமே சுற்றி இருக்கிறவங்க இவங்க எடுத்துட்டாங்க ஏதாச்சும் ஒரு பொருளை காணும் அப்படிங்கிறப்போ சந்தேகம் ஆட்டோமேட்டிக்காக என் மேலே தான் வரும். ஸோ அதனால் மோஸ்ட்லி நான் வந்து அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். யாராச்சும் ஒரு சின்ன பசங்களாச்சும் யாராச்சும் ஒரு ஆள் இருக்கணும், இருந்தால் தான் நான் அதில் வந்து கை வைப்பேன், போவேன், போய் வந்து எடுக்குவேன். யாராச்சும் ஒரு ஆளாச்சும் துணைக்கு வர சொல்லுவாங்க, கையெழுத்து வீட்டு பொண்ணோ அவங்க சொந்தக்கார பொண்ணோ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நிற்பாங்க. நான் எனக்கு தேவையான லைனிங்லாம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி இப்போ நானே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸ்டார்டிங்கில் எனக்கு இவங்க ஹெல்ப் பண்ணி இவங்கள பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாய்.